Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Aeroplane தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1, 2, 3 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 4 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 3ல் ஏரோப்ளேனோட இந்த விங்கு போட்டு சொல்லியிருந்தேன். இது ஃபுல்லும் போட்டு ஜாயின் பண்ணி காமிச்சேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வீல் போடலாம். அப்புறம் அடுத்த பார்ட்டில் எல்லாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். என்னம்மா வீல் போடலான்னு சொல்லிட்டு ஃப்ளவர் பாட் மாதிரி காமிக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது வீல் தான். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருந்தது. அப்படியே பின்னாடி போயிட்டு தோட்டத்தில் பூ கிள்ளின்னு வந்து இதில் வச்சு பார்த்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் ஒரு வீல் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி 3 வீல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இதையும் வச்சு ஜாயின் பண்ணணும். ஒரு வீல் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் இன்னும் 2 வீல் போட்டுட்டு வாங்க. மொத்தம் 3 வீல் போடணும். போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வீல் போட 1.25 அடி ஒயர் எடுத்துக்குங்க. இது நான் ஒரு பீஸ் 1.5 அடி இருந்தது, இது எடுத்திருக்கேன். நீங்கள் 1.25 எடுத்துக்குங்க போதும். ஒயிட்டும் பிளாக்கும் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒயிட் கலர் வந்து என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஊர்லேருந்து கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆர்ட்ரு போட்டிருந்தேன், அது வர்றதுக்குள்ளார இருந்ததே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது நான் ஊருக்கு வந்த பிறகு தான் ஆர்ட்ரு போட்டது வந்தது. அதனால் இப்போ நான் ஒயிட் கலர் வச்சு போடலை, ஆரஞ்சு கலர் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒயிட் கலர் வச்சுக்கிங்க. இந்த ஆரஞ்சு கலர் வைக்கிற இடம் பூரா நீங்கள் ஒயிட் கலர் வச்சுக்கிங்க. ஒயரை ரெண்டாக முடிச்சுட்டு ஆள் காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். 5 மணி கோக்கணும். நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட ஒயிட் கலரில் போடுங்கன்னு. நான் ஆரஞ்சு கலரில் போடுறேன். ஒயிட் கலர் மணி கம்மியாக இருக்கிறதுனால 5 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 5 மணி கோக்கணும்.
அஞ்சாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு போடுற பூ வந்து 5 மணி பூ, அதுக்கப்புறம் 6 மணி பூ தான் போட போகிறோம். இப்போ பிளாக் கலர் எடுத்துக்கலாம். 5 மணி பூ போட்டிருக்கோம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி பிளாக் கலர் கோக்கணும். அஞ்சாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு 1 மணியில் ஒயர் இருக்கும், 5 மணி கோக்கணும். செகண்டு பூ போடும்போது 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். இந்த 2 பூ நீங்கள் போடுங்க. இந்த லாஸ்ட்டு பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போது 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு பூக்கு 1 மணியில் ஒயர் இருக்கும், 5 மணி கோக்கணும். செகண்ட் பூக்கு 2 மணியில் ஒயர் இருக்கும், 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 4 மணியே கோக்கணும். இந்த 2 பூக்கும் 4 4 மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். நாட் போட்டுடலாம். 1.25 அடி ஒயரே உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நான் இது 1.5 அடி இருந்தது அப்படியே எடுத்துட்டேன். இந்த மீதி ஒயரில் நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்குவேன்.
இதே போல் 2 பீஸ் போட்டுக்கோங்க. இன்னொரு பீஸ் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இன்னொரு பீஸ் போட்டுட்டு வந்துட்டேன். நீங்களும் போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். நான் இருக்கிற ஒயர்லேயே ஜாயின் பண்ணிக்குவேன். ஆனால் உங்களுக்கு 1.25 எடுக்க சொன்னேன், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஒயர் இருந்தாலும் அதை கட் பண்ணி போட்டுருங்க. வேறு ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. 1.25 அடி எடுத்துக்கோங்க. இந்த கார்னரில் ஒரு மணியில் ஒயரை விட்டுட்டு ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரு இன்னொரு சைடு மணியில் விட்டு எடுக்கணும். நீங்கள் எங்கே எடுக்கிறீங்களோ, இங்கே சென்டரில் எங்கே எடுத்தாலும் அதுக்கு நேராக இருக்க மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். நான் இது உங்களுக்கு சும்மா போட்டு காமிக்கிறேன். நான் அந்த துண்டு ஒயர்லேயே நான் போட்டுட்டு வந்துடுவேன், அதில் இருக்கிற ஒயர்லேயே. இதே போல் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் போட்டுட்டு வந்துடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒரு 2 பூ போடுறதுக்கு முன்னாடி இந்த இடம் கேப் காலியாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு 10 mm பீட்ஸ் ஒன்று எடுத்து இது உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஒரு பூ வந்து உள்ளே வரும், ஒரு மணி வந்து மேலே வரும், அப்படி தான் வரும். ஆனால் இந்த சைடு இந்த சைடு ஒரு ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இதை போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ஒரு மணி கோத்துட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளார விட்டு எடுத்து இந்த 4 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுடணும்.
அப்போ தான் இதுவும் இதில் சேர்ந்த மாதிரி வரும். இப்போ இருக்கிற ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. இது உள்ள அந்த 10 mm எதுக்கு போட்டோம்னா இப்போ எம்போஸ் மாதிரி இருக்கும், இல்லைன்னா அப்படியே அழுத்திக்கிட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். ரெண்டு சைடும் பீட்ஸ் வந்து இப்படி எம்போஸ் மாதிரி வராது. அதுக்காக தான் உள்ளே ஒரு மணி 10 mm போட சொல்லியிருந்தேன். 12 mm இருந்தாலும் போடுங்க, ஓகே தான். பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு சைடு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ மேலே போடணும். இந்த கார்னரில் தான் போடணும். அங்கே தான் வந்து 4 மணி சமமாக இருக்கும். இங்கே இந்த சைடு பார்த்தோம்னா உள்ளே போயிடும். ஏதாகிலும் ஒரு கார்னரில் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 1.25 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த 4 மணிலையும் 4 மணி பூ போடணும். நீங்கள் ஒயிட் கலரில் போடுறவங்களா இருந்தால் ஒயிட் கலரில் போடுங்க. நான் இந்த கலரில் தான் போட போகிறேன். இந்த 4 மணிலையும் 4 மணி பூ போடணும். அதுக்கு மேலே 5 மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு வந்து 3 மணி கோக்கணும். இது கீழே பிளாக் கலர் போர்டில் தெரியாதுன்னு சொல்லிட்டு இதை வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இப்போ இந்த 4 மணிலையும் 5 மணி பூ போடணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ஃபஸ்ட்டு பூக்கு 4 மணி கோக்கணும். அதுக்கடுத்து பூக்கெலாம் 3 3 மணி கோக்கணும். கடைசி பூக்கு 2 மணி கோக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 3 மணி கோக்கணும். இந்த கடைசி பூக்கு இந்த மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. போட்டுட்டு நாட் போட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை அப்படியே வச்சுக்கிங்க. நம்ம ஏரோப்ளேனில் ஜாயின் பண்ணுறதுக்கு கட் பண்ணாதீங்க. கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணியை கோக்கணும், சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுருங்க. இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், கட் பண்ணாதீங்க. நம்ம ஏரோப்ளேனில் உடம்பு பகுதியை தான் பாடியில் இதை செட் பண்ணிக்குவோம். இதை வச்சு ஜாயின் பண்ணிக்குவோம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இதே போல் 3 பீஸ் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் வச்சு இந்த விங்கில் ஜாயின் பண்ணணும். விங்கை வந்து பாடியில் ஜாயின் பண்ணணும். இந்த விங்கில் வந்து இந்த வீல் ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.